சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு 1 கப் மைதா, 1/2 கப் ரவை, 1/2 கப் சர்க்கரை, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு பால் இல்லை தேங்காய் பால் இல்லைனா நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா தோசை மாவு மாதிரி கொண்டு வந்துடணும். இது வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். சுகர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி போட்டுக்கலாம். மைதா தேவையில்லைன்னா கோதுமை மாவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அரிசி மாவும் கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது வந்ததுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு தேவைப்பட்டால் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். நல்ல சூடான எண்ணெயில் தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். லோ ஃப்ளேம்லலாம் நீங்கள் வந்து ஊற்றவே கூடாது. லோ ஃப்ளேமில் வந்து நீங்கள் இந்த மாவு ஊற்றுனீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் வரும். ஸோ அதே சமயம் இந்த மாதிரி சூடான எண்ணெயில் ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்துன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேம் கூட கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் கூட போட்டுக்கலாம்.